படித்த காலேஜ் பசங்க வந்து அவங்க வந்து பண்ணி கொடுத்து கூட்டு போயிட்டா சர்டிஃபிகேட் எங்கே இருக்குது? இப்போ அந்த தாக்கத்துலேருந்து மீண்டு வர்றாங்களையும் இந்த மலையோடு மழை கலந்து அந்த ஆயில் ஸ்டாக் பண்ணி வச்ச ஆயிலெலாம் வந்து விட்டுட்டாங்க. விட்டது எங்களுக்கு தெரியல, நைட்டில் விட்டாங்க. சரி, இந்த லேடிஸு வர சொல்ல பாத்ரூம் போகிற சொல்ல மூக்கு இருக்குதுங்க, கண்ணு இருக்குதுன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தா அப்படியே தேப்ப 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 போகுது. என்ன சரி என்ன சரி. அப்போ அன்றைக்கி வந்து மழையினால வந்து இந்த ஃபோன் எதுவும் சிக்னல் கிடைக்கல, எந்த சிக்னலும் கிடைக்கல. சரி, நான் யார் யாரும் ஃபோன் ஃபோன் போட்டோம் கிடைக்கல. எங்களை ஊர் மக்களை வந்து எங்களை வந்து தாக்குறாங்க. என்ன செய்ய போகிறோங்க, நாங்கள் இருக்கிறதா சாகுறதா, இதோடு போச்சு. அந்த இடிஸ் வந்து அழிச்சானுங்க. இப்போ உயிரையே பாதிப்பற வச்சானுங்க வச்சுட்டானுங்க. என்ன செய்ய போகிறீங்க? சரி, நம்ம வாழ்ந்த நிர்வாகிகள் ஊர் பிள்ளை கலந்து பேசணும், என்ன செய்யலாம்? நாம் வந்து போராட்டம் பண்ணுவோம், ரோட்டில் உட்காரோம், எந்த அதிகாரம் பார்க்கல. ஒரு எங்கள் ஊரான ஆயில் தெரியல. அப்புறம் கண்டுபிடிச்சோம் சார். ரோட்டில் வந்து மறியல் பண்ணிட்டோம். மறியல் பண்ண வந்து ஏசி சார் வந்தார், இன்ஸ்பெக்டர் வந்தார். எங்கள் ஊர் மக்களோடு சேர்ந்து சரி எங்கள் ஊரான்னு சொல்லி வாங்க நம்ம பார்க்க போகலான்னு சொன்னார். இதில் தான் போகுது அந்த சிபிசிபி ஆயில் கம்பெனி. கிட்ட போக போக அவர்னால நெடி தாங்க முடியல. அவர் வந்து ஒரு அஞ்சு நாள் இருக்கும். அவரை சாமி நான் நானும் உயிர் வாழணும், இது மேலே போனால் என் மூச்சு தான் தலை தான் வலிக்குது, என்னை கரை விட்டுருங்க, இன்னொரு நாளைக்கு தண்ணி இது குறைஞ்சவர் வரலான்னு சொல்லி அவர் ஏசியும் இன்ஸ்பெக்டரும் போலீஸ் லெவலில் எங்களுக்கு ஃபுல் வந்து பாதுகாப்பு தராங்க. எங்க
இப்போ வரைக்கும் நம்ம இங்கே நின்றுட்டு இருக்கும்போது கூட நம்மளுக்கு வந்து இந்த சுவாசிக்கும் போது எரிச்சலாக தான் இருக்குது. இந்த ஆரம்பத்தில் ரொம்ப இதாக இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, எப்படி இருந்துச்சு?
சார் கண்ணு அரிசியில் சரி அந்த கொஞ்சம் துடிப்பானது இருந்து வராங்க. கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொஞ்சம் வேகம் கம்மியாக மயக்கடிச்சு கொண்டுட்டாங்க. குழந்தைங்களாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆறு குழந்தைங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டோம். எங்கள் ஊர் சொல்லி தான் பார்த்தோம். வயசானலாம் விழுந்துட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ண தெரியல, அதான் ரோட்டில் வந்து உட்காந்துட்டோம். ரோட்டில் வந்து ஏசி சார் வந்தார், போய் பார்க்கலாம் பார்த்து அவரால் முடியாது, திரும்பி வந்துட்டாங்க. அப்புறம் ஜெர்மன் டிவி வந்தாங்க. அன்றைக்கி வந்து அவங்க வந்தோடனே இந்த அவங்க ஒரு பனியல் போட்டுருந்தாங்க, வயசு பாப்பா, அது தூக்கி மூஞ்சி முடிச்சு மாஸ்க் கொண்டு வரல, மூஞ்சி சார் எல்லாம் முடியல சார் முடியல சார் இருந்து. மேடம் நாங்கள் இவ்வளோ நாள் இந்த ஒரு வாரமாக இதுதான் பட்டுனுக்கிறோம். அதாவது இந்த ஆயிலை வந்து அவன் திறந்து விட்டது வந்து இந்த புழலேரில் திறந்து விடலை, அது மாதிரி டேம் திறந்து விட்ட மாதிரி விட்டுட்டான். அதனால எதிர்நீச்சல் போட்டில் போக முடியல. எதிர் அந்த அந்த தாக்கத்தை மீறி அந்த இதில் வெளியே வருது. அப்படியே இப்படி அந்த புழலேறு தண்ணி விட்டு எப்படி ஒரு நுரத்தல் வரும், அது மாதிரி நுரத்தல் வந்து கம்மி கம்மி. அப்போ வந்து இந்த லெவல் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த வேடந்தான் வேடந்தாங்கல் மாதிரி இருக்குது சார். இந்த இங்கே இடலாம் இந்த நாரை பறவைலாம் வந்து நல்லா ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ போடுறாருங்க. அந்த ஆயில் வந்து அதுக்கு தெரியல, உட்கார்ந்த உடனே அதனால நீஞ்ச முடியல. அந்த ரெக்கெல்லாம் வந்து அது உட்கார்ந்து தான் மேயும், அது மேய்ஞ்சின்னு தான் அந்த சொன்னோம். இவ்வளோ பெருசாக சார் மூக்கு, அது மூக்கு எவ்வளோ மீன் பாயில் போடுவோம். அது தெரியாத போட்டு எல்லாம் வந்து நாரை செத்து போச்சு, செத்து போச்சு. கடல் அடிச்சு போயிட்டு அந்த விட்டம் தண்ணி வேகத்தில் அடிச்சுன்னு போயிடுச்சு. அது பார்க்குறதே ஒரு மாதிரியா இருக்கும். அது நல்லா அழகாக இருக்கும், கலர் கலராக இருக்கும். பல இதெல்லாம் வந்து வேடந்தாங்கலோடு சொல்கிறேன். இந்த அந்த அந்த ஆயில் ஏறி அந்த இதுவெல்லாம் அந்த செடிகள்லாம் எல்லாமே வந்து அழிஞ்சு போச்சு. இந்த செடி வந்து அழியவே அழியாது, எக்காரத்தை கொண்டும். இது உப்புலேயும் வாழ்றது எதுலேயும் வாழ்றது சார். அது தெரிஞ்சா அந்த செடி பேர் வந்து கண்ட செடின்னுவாங்க. அதுக்கு அது அழிவே இல்லை. அந்த ஆயில் விட்டாலும் அந்த செடியே அழிஞ்சு போச்சு. ஏன்னா கடல்ல வந்து எப்போ ஒரு முறை வந்து கப்பல் வந்து விட்டான், அது சமந்தரம். அங்கேயே மீண்டு வரதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு வருஷம் இல்லை போராடி வந்து கவர்மெண்ட் வந்து இந்த பக்கம் வடக்குலேருந்து இந்த பக்கம் கோவல் வரலாம் நிவாரணம் கொடுக்குறாங்க. இது நாங்கள் முழுக்க முழுக்க உள்நாட்டு வாழர் மீனர்.